பார்க்கத்தானே போறீங்க.
உன்னோட சேட்டை தான், உன்னோட
அப்
உன்னோட
சேட்டை தான் போக போகுது.
டவுன்.
சேட்டை தான் இப்போ பார்க்க போறாங்க பாரு.
நோ நோவா?
நோ நோ நோவா பார்க்க கூடாதான்.
நோ நோ சொல்ற மாதிரி.
No no.
செய்வியா? ஆ, செய்வியா அது மாதிரி? பண்ணுவியா அது மாதிரி? பண்ணுவியா அது மாதிரி? ஆ,
அம்மா அழுகுறாங்கன்னு இவர் போய் என்ன பண்ணுறாரு பாரு.
வீடியோ பார்க்க போகிறோம்.
ஹாய் ஹலோ,
சாப்பிட்டுக்கிட்டு கடையில் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு
ஹலோ.
இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம ரித்து வந்து கொஞ்சம் நிறைய சேட்டை பண்ணுறாரு. என்னென்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய சேட்டை.
ஆமா, ரொம்ப சேட்டை பண்றாரு இவரு.
நைட்டில் தூங்க மாட்றான், சொல்கிறதே கேட்க மாட்றான்,
அச்சச்சோ.
அவனும் தூங்க மாட்றான், நம்மளையும் தூங்க விட மாட்றான். இங்கே பாருங்கள், இப்போ மணி என்ன தெரியுமா?
ஆமா, ஐயோ இடிக்கிறான்டா மூஞ்சி.
மணி வந்து இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு அது தூங்குற மாதிரி வாயில் விரல வச்சுட்டு அவன் தூங்கவும் மாட்றான், நம்மளையும் தூங்க விட மாட்றான்.
எனக்கு வேற
இங்கே பாரு பாப்பு, இங்கே பாருங்க பாப்பு, இங்கே பாருங்க.
அவனுக்கு தூக்கம் வந்தா இப்படிதான் நம்மள டிஸ்டர்ப் பண்ணுவான்.
தூக்கம் வந்தால் மேலே ஏறி படுத்துடுறான், போட்டு அடிக்கிறான். இப்போவே எல்லாரையும் போட்டு அடிக்கிறான். பாப்பா இங்கே பாருங்க, பாப்போ இங்கே பாரு,
இங்க பாரு ரித்து, இங்க பாரு, இங்க பாரு.
அடிச்சா பாரு உன்னை ஒரு அடி.
ஏய்
கன்னத்திலே ஒரு அடி அடிச்சிட்டான்.
என்ன ஒரு நாள் அப்படிதான்,
என்ன
பளிச்சுன்னு வச்சுட்டு
என்ன ஒரு நாள் அப்படிதான்,
என்னடான்னு கேட்டது டம்மால்னு ஒரு அடி அடிச்சிட்டான். என்ன
என்ன ஒரு நாள் அப்படிதான் நெத்தியில ஒரு அடி அடிச்சு.
அவங்க அவா ஒரு நாள் அடிக்கிறான், என்னையும் அடிக்கிறான், இப்போவே எல்லாரையும் அடிக்கிறான். இங்கே பாரு, இங்கே பாரு, எல்லாரையும் அடிப்பியா நீ?
அது எப்படி அடிக்குது பத்தியா? டப்புன்னு அடிக்குது பத்தியா?
அடிப்பியா நீ? இங்கே பாரு,
எப்படி எப்படி அந்த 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 ரெண்டு புருவம் பாருங்களேன், இப்படி வந்துடும் அவருக்கு.
பாய் இங்கே பாருங்க,
ஏய், அடிக்கூடாது, அடிக்கூடாது, அடிச்சா
அடிக்கிறான் பாருங்க, அடிக்கிறான் அடிக்கிறான், எல்லாரையும் இப்படிதான் அடிக்கிறான் அவன். பாப்பா இங்கே பாரு, அடிப்பியா எல்லாரையும்? கொன்னு
கொன்னு.
வாயில கை
எல்லாரையும்,
ஐயோ கொன்னு
வச்சிருக்கானா?
எல்லாரும் கொண்டு சொல்றான் பாருங்க.
கொன்னு சொல்ற பாரு,
எங்க திரும்ப சொல்லு,
வாயில கை வச்சிருக்கானா அவன்?
சிரிப்பு வேற இதுல.
திரும்ப சொல்லு பாப்பா, திரும்ப சொல்லு, கொண்டு சொல்லு.
வாயில கை வச்சிருக்கானா அவன்?
ஆமா ஆமா, வாயில கை வச்சிருக்கான் அவன்.
இங்க பாரு, ஏய்
கிளாப் பண்ண சொல்லு, கிளாப் பண்ண சொல்லு, கிளாப் பண்ணுங்க, எடுத்து கிளாப்
பாப்பா, குட் குட்
கை ஐ
பண்ணுங்க.
குட் நைட் எப்படி சொல்லுவீங்க? இங்கே பார்த்தீங்களா,
ஐ அவர் பிளைங் கிஸ் கொடுக்குறாரு.
இப்போல்லாம் எல்லா சேட்டையும் பண்ண. இவர் என்னென்ன சேட்டை பண்ணாருன்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க
ஆமா, அந்த வீடியோ பாப்பீங்க இனிமேல்.
இப்போ பாருங்க அவர் என்னென்ன சேட்டை பண்ணிருக்காருன்னு.
Up
ஓ,
ஆமாம் ஆமாம், பார்க்கத்தானே போறீங்க.
down,
உன்னோட சேட்டை தான், உன்னோட
up
உன்னோட
சேட்டை தான் போக போகுது.
down.
சேட்டை தான் இப்போ பார்க்க போகிறாங்க பாரு.
நோ நோவா?
நோ நோ நோவா பார்க்க கூடாதான், நோ நோவா.
நோ நோ சொல்ற மாதிரி நீ பண்ண சேட்டை தான் பார்க்க போறாங்க இப்ப பாரு.
பாத்தியா என்னன்னு?
நோ நோவா?
டேய்
No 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 சொல்லு நித்யா,
அம்மா சொல்றாம்மா, நம்ம சொன்னாங்க சொன்னோனே நோ நோ நோன்றாம்மா.
நோ நோ சொல்லு, வீடியோ பார்க்க போறாங்கன்னு சொன்னோன்னே நோ நோ சொல்றியா நீ?
நீ சொல்லு பாப்பா.
நோ நோ சொல்றியா நீ? No no no
நல்லா இந்த கைய வந்து இப்படி வைக்கிறது கத்துக்கிட்டாரு.
no no no.
ஏதாவது யாராவது சொன்னா ஒண்ணு கொன்னுடுவேன்றான், இல்லைன்னா ரெண்டு கை சேர்த்து நோ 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 சொல்றான்.
கொண்டுடுவன்றான். அவனை பிடிச்சி அவன் பிடிச்சிக்கிறே.
சரிப்பா சரிப்பா வா.
டேய்
கீழே இழு, கீழே இல்லை, அவனை பிடிச்சி கீழே இழு.
சரி வாங்க, அவர் என்னென்ன சேட்டை பண்ணான்னு பார்ப்போம் இப்போ.
வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அந்த ரெண்டு விரல என்ன இப்படியே வச்சுக்கிட்டு எடுறாங்கிறல, எடு, எடுத்துரு, கையெடு, கை வைப்பியா அது மாதிரி, வைப்பியா அது மாதிரி. இங்கே பாரு, இங்கே பாரு. இந்த என்ன இது, என்ன பழக்கம் இது, என்ன பழக்கம்? செய்வியா செய்வியா செய்வியா? ஆ செய்வியா அது மாதிரி, பண்ணுவியா அது மாதிரி, பண்ணுவியா அது மாதிரி? ஆ வாயில் கை வைப்பியா, வைப்பியா அது மாதிரி? ஊவா அடிச்சிருவா, அடிச்சு வாடவா ராஸ்கோல். என்ன பழக்கம் இது? கொண்டா வரல, கொண்டா கடிச்சிடறாவா. கடிச்சிட்டுமா? கடிக்கிட்டுமா? கடிக்கிட்டுமா? செய்வியா? செய்வியா அது மாதிரி, செய்வியா அது மாதிரி? இங்கே பாரு, செய்வியா அது மாதிரி? ம் ம் செய்வியா அது மாதிரி? உனக்கு என்ன சேட்டை சேட்டை, என்ன சேட்டை? ஆ பத்தியா பத்தியா? உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்லு. இந்த எப்படி திருப்பிக்கிட்டு இங்கே பாரு. டேய் டேய், இங்கே வர்றா, இங்கே வர்றா. செய்வேன் மாதிரி செய்வியா? செய்வியா மாதிரி, செய்வியா மாதிரி, செய்வியா? இங்கே பாரு, அவா பாரு, அவா பாரு. செய்வியா மாதிரி, செய்வியா மாதிரி? செய்ய மாட்டா சொல்ல. செய்வியா மாதிரி? அடிப்பி.
என்ன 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 வேணும்? என்ன வேணும்? இப்படின்னா என்ன? என்ன வேணும் உனக்கு? ஆ என்ன என்ன இப்படின்னா என்ன அர்த்தம்?
பாலு
என்ன வேணும்?
மம்மம் மம்மம்
மம்மம் வேணுமா? மம்மம் வேணுமா ரித்துக்கு?
தூங்க போறாருல, அதான் மம்மம் கேட்குறாரு.
டேய் மம்மம் வேணுமாடா உனக்கு? இங்க பாரு, மம்மம் வேணுமா உனக்கு? ஆ மம்மம் எடுத்துட்டு அம்மா. தம்பி பால் டப்பா எங்க இருக்கு? பால் டப்பா எங்க இருக்கு? தம்பியோட பால் டப்பா அங்க இருக்கா?
அது கரெக்டாக சொல்லிடுவார்.
எங்க இருக்கு பால் டப்பா?
அவர் எங்கே இருக்குன்னா அது அங்கே இருக்குது, அவருக்கு தெரியாதா?
பால் டப்பா எங்க இருக்கு? தம்பியோட பால் டப்பா. மம்மம் டப்பா எங்க இருக்கு? மம்மம் டப்பா, மம்மம் டப்பா எங்க?
கையெடு, கையெடுத்துட்டு சொல்லு.
கையை வாயில் வைக்கக்கூடாது. மம்மம் டப்பா எங்க?
ஏஞ்சி பாரு, ஏஞ்சி பாரு, ஏஞ்சி பாரு.
அவர் கரெக்டாக கை காட்டுறாங்க போகிறேன்.
எடு, எந்திரிச்சு எடு, எந்திரிச்சு எடு, எந்திரி. மம்மம் டப்பா எடு,
பாப்பு பாப்பு, மம்மம் டப்பா எங்கே இருக்கு? எங்கே மம்மம் டப்பா எங்கே இருக்கு?
பால் டப்பா பாரு, எடுத்துரு.
எந்திரிச்சு காட்டு.
போய் பால் டப்பா எடுத்துரும், போய் எடுத்துரும்,
அங்க இருக்கு பாரு தம்பி பால் டப்பா
அங்கே பாரு,
போய் எடுத்துரும்.
மம்மம் டப்பா எங்கே இருக்கு?
மாமா டப்பா எடுத்துரும்.
எங்க இருக்கு?
எங்கே இருக்கு மம்மம்? எங்கே இருக்கு?
எங்க இருக்கு?
எங்கே இருக்கு? எங்கே இருக்கு?
எங்கப்பா எங்க இருக்கு?
எங்கப்பா இருக்கு
வேணுமா?
மம்மம்? எங்க?
வேணுமா ரித்துக்கு?
டேய் போய் எடுத்தாங்க எடுத்தாங்க, மம்மம் டப்பா எடுத்துருவாங்க. இந்நேரம் எல்லா குழந்தையும் படுத்து தூங்கியிருக்கும். நீ இருக்கிறியே, தூங்குறியா?
இங்க வா, நேரா அங்கதான் போவோம்.
அவங்க அம்மா அழுகுறாங்களாம். என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம் இருங்க. அவங்க அம்மா அழுகுறாங்கன்னு இவர் போய் என்ன பண்ணுறாரு பாரு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அழுவ ஆரம்பிக்க போகிறாரு. அவங்க அம்மா அழுதுன்னா உடனே இவனும் அழுகுறான். யாருப்பா அம்மா என்ன பண்ண? அம்மா அழுகுறாங்களா? ஓ, என்னன்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க. இப்போ நீங்கள் அவர் என்னென்ன சேட்டை பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவருக்கு தூக்கம் வந்துருச்சு.
ஆமா.
இப்போது அவர் தூங்க வைக்க போகிறோம். ஓகே, திரும்ப நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் எல்லாருக்கும், குட் நைட்.
ஓகே, பாய்.
பாய் பாபு, பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நெக்ஸ்ட் ஏதாவது நாங்க வீடியோ போடுறோம்.
பாய்
பாய் சொல்லுங்க.
Rithu.
பாய் சொல்லு.
பாய் சொல்லுப்பா, பாய்.
ஓ பாய் சொல்லுங்க. குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு, good night சொல்லு, குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு, பாய்.
No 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 no, அவங்க சொல்ல மாட்டாங்க, நாங்களே சொல்றோம். பாய், நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.
குட் நைட் சொல்லு.
பாய்
ஓகே.
பாய்.
பாய் சொல்லு.